ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கரில் பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணி குழையாமல் எப்படி சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து இது கூடவே ரெண்டு கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நம்ம சேர்த்த நெய்யும் எண்ணெயும் நல்லா முழுமையாக காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக ஜாதி பத்திரி எல்லாமே போட்டுக்கோங்க. அடுத்து இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வந்துருச்சு. அடுத்ததாக பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளியை ரெண்டு சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் தக்காளினா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த தக்காளி முழுமையாக வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புளிக்காத தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே சிக்கனில் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷருமே நல்லாவே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்க்கலை. சிக்கன்லேருந்து தண்ணி எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்களேன். ஓகே, ஓரளவு சிக்கன் வந்து வெந்து வந்துருச்சு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை அளந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் வந்து பாஸ்மதி அரிசியை வந்து ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறின பாஸ்மதி அரிசியை வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். அரிசி சேர்த்து ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷருமே நல்லாவே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா கம கமன்னு பாஸ்மதி அரிசி சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம சேர்த்த அரிசி வந்து கொஞ்சம் கூட குழையவே இல்லை. நல்லா உதிரி உதிரியாக எந்தளவு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்களேன். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.